தோழர்கள் மாரிமுத்து, ராஜ் கௌதமன் இரண்டு பெரும் ஆளுமைகளை இழந்த ஒரு நினைவேந்தல் நிகழ்ச்சியை தனது பிறந்த நாளில் கொண்டாடுவதற்கு ஒரு மிகப்பெரிய துணிச்சல் வேண்டும். அந்த வகையில் தோழர் சேரிக்கோயில் சேட்டு அவர்களுக்கு உண்மையிலேயே நம் அனைவரின் சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறி, வள்ளுவன் சொல்லுவான், நாளது ஒன்றே போல் காட்டி உயிர் ஈரும் வாளது உணர்வார் பெறின் என்று சொல்லுவான். ஒரு அற்புதமான குறள். இந்த குறளை பொறுமையாக யோசிச்சா நிறைய விஷயங்கள் நமக்கு புரியும். எல்லா நாளும் தான் விடியுது, எழுதுறோம், ப்ரஷ் பண்ணுறோம், குளிக்கிறோம், சாப்பிட்றோம், தூங்குறோம், வழக்கமான வேலைக்கு போகிறோம். எல்லா நாளும் ஒன்றே போல் தான் விடுகிறது. ஆனால் நம் உயிரை அறுக்கக்கூடிய வாள் அது என்று சொன்னான் வள்ளுவன். அப்போ வாழ்ந்த காலத்தில் அவர்கள் செய்த படைப்புகள், அவர்கள் ஆக்கப்பூர்வமாக செய்த செயல்கள் சமூகத்திற்கு பயன்படுகிறது. நாம் நம்முடைய வாழ்க்கை எவ்வாறு வாழப்போகிறோம், எப்படி ஒரு பயனுள்ள வாழ்க்கையாக வாழப்போகிறோம் என்கின்ற கேள்வி நம் அனைவர் முன்னாலும் இருக்கிறது. அதற்கேற்ப ஒரு பயனுள்ள நாளை இந்த சமுதாயத்திற்கு பயனுள்ள ஒரு வாழ்க்கையாக நமது வாழ்க்கையை நாம் தடம் பதித்து செல்ல வேண்டும். லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பேர் வாழ்ந்திருக்கிறார்கள், இறந்திருக்கிறார்கள். ஒரு சிலரை மாத்திரம்தான் நாம் எண்ணி பார்க்கிறோம், நினைவு கொள்கிறோம். அந்த வகையில் பயனுள்ள வாழ்க்கை வாழ்ந்த இருபெரும் ஆளுமைகளை இந்த நேரத்தில் வணங்கி, நம் உள்ளத்திலெல்லாம் நீங்காத ஒரு சிக்கலாக சிக்கி தவிக்கின்ற தமிழீழ விடுதலை என்கின்ற அந்த போராளிகள் இறுதியாக இருந்த அந்த நிகழ்வு, அந்த விடுதலை போராட்டம் பாதியிலேயே தூக்கி நிற்கின்ற அந்த மக்கள் ஏதிலிகளாக உலகம் முழுக்கவும் சொந்த நாட்டிலும் அகதிகளாக அலையக்கூடிய அந்த நிலை, அதை குறித்த ஒரு பாடலோடு இந்த எனது உரையை நிறைவு செய்ய விரும்புகிறேன். அன்பார்ந்த தோழர்களே, செவல மாட்டை கட்டி இருக்கிற சலங்க உடையட்டும், சிங்களவன் கொட்டம் அடிக்கிற இலங்க உடையட்டும். செவல மாட்டை கட்டி இருக்கிற சலங்க உடையட்டும், சிங்களவன் கொட்டம் அடிக்கிற இலங்க உடையட்டும். சலங்க ரெண்டா உடையட்டும், இலங்க ரெண்டா உடையட்டும், சலங்க ரெண்டா உடையட்டும், இலங்க ரெண்டா உடையட்டும். செவல மாட்டை கட்டி இருக்கிற சலங்க உடையட்டும், சிங்களவன் கொட்டம் அடிக்கிற இலங்க உடையட்டும். சலங்க ரெண்டா உடையட்டும், இலங்க ரெண்டா உடையட்டும், சலங்க ரெண்டா உடையட்டும், இலங்க ரெண்டா உடையட்டும்.
பச்சை மண்ணு சுட்ட மண்ணும் ஒட்டுமா கூறப்பா, பச்சை மண்ணு சுட்ட மண்ணும் ஒட்டுமா கூறப்பா, சுண்ணாம்பு தண்ணியும் சேர்ந்தா திங்கிறவன் யாரப்பா? பச்சை மண்ணு சுட்ட மண்ணும் ஒட்டுமா கூறப்பா, சுண்ணாம்பு தண்ணியும் சேர்ந்தா திங்கிறவன் யாரப்பா? பட்டது போதும் கெட்டது போதும் பாதைய மாத்துடா, பட்டது போதும் கெட்டது போதும் பாதைய மாத்துடா. பாஞ்சு போக செவல மறுத்தா ரெண்டு சாத்துடா, செவல மாட்டை கட்டி இருக்கிற சலங்க உடையட்டும், சிங்களவன் கொட்டம் அடிக்கிற இலங்க உடையட்டும், சலங்க ரெண்டா உடையட்டும், இலங்க ரெண்டா உடையட்டும், சலங்க ரெண்டா உடையட்டும், இலங்க ரெண்டா உடையட்டும். நேத்து வயல நெருப்ப வச்சு எரிச்சாயா எரிச்சா, நெஞ்சமெல்லாம் சிங்களவன் சிரிச்சாயா சிரிச்சா. நேத்து வயல நெருப்ப வச்சு எரிச்சாயா எரிச்சா, நெஞ்சமெல்லாம் சிங்களவன் சிரிச்சாயா சிரிச்சா. சோத்த பறிச்ச கொடியவனின் சொந்தம் எதுக்குடா, சோத்த பறிச்ச கொடியவனின் சொந்தம் எதுக்குடா? சூழ்ச்சிக்கார அவனை விட்டு விலகு விலகுடா. செவல மாட்டை கட்டி இருக்கிற சலங்க உடையட்டும், சிங்களவன் கொட்டமடிக்கிற இலங்க உடையட்டும், சலங்க ரெண்டா உடையட்டும், இலங்க ரெண்டா உடையட்டும், சலங்க ரெண்டா உடையட்டும், இலங்க ரெண்டா உடையட்டும். அஞ்சு இஞ்சி வாழ்ந்த காலம் போச்சுடா கந்தையா, அஞ்சு இஞ்சி வாழ்ந்த காலம் போச்சுடா கந்தையா, அடங்கி வாழ இனியும் நாம வெள்ளாட்டு மந்தையா. அஞ்சு அஞ்சு வாழ்ந்த காலம் போச்சுடா கந்தையா, அடங்கி வாழ தமிழன் என்ன வெள்ளாட்டு மந்தையா. நஞ்சு கட்டின கழுத்தை பார்த்து நிமிர்ந்து நில்லடா, நஞ்சு கட்டின கழுத்தை பார்த்து நிமிர்ந்து நில்லடா. நம்ம செவல மாட்டையும் புளிய மாற சொல்லுடா. செவல மாட்டை கட்டி இருக்கிற சலங்க உடையட்டும், சிங்களவன் கொட்டம் அடிக்கிற இலங்க உடையட்டும், சலங்க ரெண்டா உடையட்டும், இலங்க ரெண்டா உடையட்டும், சலங்க ரெண்டா உடையட்டும், இலங்க ரெண்டா உடையட்டும், இலங்க ரெண்டா உடையட்டும். நன்றி.
இலங்கை உடைந்தால்தான் ஈழம் மலரும் என்கிற ஒரு நிலையில் தோழர் மக்கள் அதிகாரம் அரசு அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். நினைவு பரிசு வழங்கிவிட்டு நினைவு உரையாற்றுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
தோழர் சேரிக்குரல் சேட்டு அவர்களுக்கு எங்கள் மகிழ்ச்சியான பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வழக்கமாக எல்லாரும் பின்பற்ற.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.